நூறுரூவாய் கட்டு, நூறுரூவாய் கட்டு, நூறுரூவாய் கட்டு, நூறுரூவாய் கட்டு. வாங்க வாங்க வாங்க. சிக்கா அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. கடுபுடா கால் கிலோ நூறுரூவா. கடுபுடி அம்பளம் கால் கிலோ இருநூறுவா. கொய்யா ஒரு கிலோ முந்நூறுரூவா. பிலாப்பழம் ஒன்று எண்ணூறுரூவா. சகல சாமான்களும் மலிவாக இருக்கு வாங்க. இஞ்சி கிழங்கு நூறு கிராம் இருநூறுவா. வாங்க மலிவு மலிவு வாங்க. நல்ல வடிவான அழகான கடுபுடா இருக்கு வாங்க. கடுபுடா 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 வாங்க வாங்க. மலிவு மலிவு வாங்க. நூறுரூவாய் கட்டு, நூறுரூவாய் கட்டு. மங்குஸ்தா ஒரு கிலோ ஐநூறுரூவா.
அரை கிலோ.
தேசிக்காய் அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. தேசிக்காய் அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. கடுபுடா கால் கிலோ நூறுரூவா. கடுபுடி அம்பளம் கால் கிலோ இருநூறுவா. கொய்யா ஒரு கிலோ முந்நூறுரூவா. கொய்யா ஒரு கிலோ முந்நூறுரூவா. ஆ பிலாப்பழம் ஒன்று எழுநூறு எண்ணூறுரூவா வாங்க. மலிவாத்தான் இருக்கு எல்லா பழமும் வாங்க. இஞ்சி நூறு கிராம் இருநூறு.
இன்னொரு
இது கொஞ்சம் சவுப்பையா, இது விற்பனைக்கு இல்லை. யாரும் கேட்டால் ஃப்ரீயாக கொடுப்போமா? அது கிடக்குது. அது கொஞ்சம் சவுத்தது.
முருங்கைக்காய் என்ன விலை? முருங்கைக்காய்
முருங்கைக்காய் நான் கொண்டு வாங்க. கறிக்கு ஃப்ரீயாக உங்களுக்கா கொண்டு வாங்க.
வாரி வேற.
ஆ பிள்ளை, இது நேற்றைய முருங்கைக்காய் தான், பிடிச்சா தான் எடுக்கணுமா? கொண்டு வாங்க, சரி கொண்டு வாங்க.
ரம்புட்டான் என்ன விலை?
கொஞ்சம் பாடிட்டு தண்ணியில் வச்சு போட்டு வடிவா அழகா சாப்பிடுங்க. என்னதான் இது? ரம்புட்டான் நூறுரூவா கட்டுமா? இந்த கூடையை தேடுங்க. என்ன பச்சை பாக்கு நூறுரூவாய்க்கு கட்டு புள்ளா.
இப்படி தள்ளி நில்லண்டா, இங்க நில்ல.
ரம்புட்டான் என்ன தெரியும்? மங்குசா மட்டும் தானே.